Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாக சாதுக்கள் அப்படின்றவங்க யார், மகா கும்பமேளா போன்ற விழாக்களுக்கு அவங்க எங்கேருந்து வராங்க, திடீர்னு எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி மோஸ்ட்லி நமக்கு யாருக்குமே தெரியாது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது buymote E-Shopping application. நம்ம இந்த buymote E-Shopping அப்ளிகேஷனில் போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் இதில் அவைலபிள் இருக்குது. அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் நல்ல தரமாகவும் நல்ல விலையிலும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது, ஆப் ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. அண்ட் நானும் இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்கள் விருப்பத்தின் பேரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாக சாதுக்கள் இந்து மதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க துறவிகள் இருக்காங்க, பல்வேறு வகைகள் இருக்குது. ஆனால் அப்படி பார்க்கும்போது அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவங்க பார்த்திங்கன்னா நாக நாக சாதுக்கள் தான். இவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் மனுஷங்களை விட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறையாக தான் இருக்கும் இவங்களோடது. இவங்களை நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மக்களோடு மக்களாக பார்க்கவே முடியாது. அது மட்டும் கிடையாது, இவங்களை பார்க்கறதே ரொம்ப ரேர் தான். எப்பயாவது ஒரு டைம் நடக்கக்கூடிய முக்கியமான விழாக்களில் மட்டும்தான் நம்ம இவங்களால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஒரு சிறப்பு வாய்ந்தவங்க தான். இவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன எது என்ன செய்கிறாங்கன்றது மோஸ்ட்லி யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க அவங்க வந்து ஒரு குழுக்களாகவே இருப்பாங்க. மோஸ்ட்லி இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா இமயமலை, கைலாஸ், மானசரோவர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல தான் இவங்க மோஸ்ட்லி இருக்காங்க. அந்த மாதிரி புனிதமான இடங்களில் தான் இவங்க வந்து மோஸ்ட்லி நிறைய மடங்கள் உருவாக்கி அந்த மடங்களில் தியானம் பண்ணுறாங்க. இவங்களுடைய மெயின் அஜெண்டாவே பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கறது, இதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய தன்மையை பார்த்திங்கன்னா ஒரு தனித்தன்மை வாய்ந்தது தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயாச்சும் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளா, மகா கும்பமேளா போன்ற முக்கியமான விழாக்களுக்கு மட்டும்தான் வருவாங்க. ஆனால் எப்படி வருவாங்க, எந்த எந்த வகையில் வருவாங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் வந்து நிற்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் கும்பமேளா சொன்னாலே நாக சாதுக்கள் வருவாங்க அப்படின்றது வந்து ரொம்ப மக்கள் எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க வந்து நாக சாதுக்கள். கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குளிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நாக சாதுக்கள் தான். இவங்க கு குளித்த பிறகு தான் நார்மல் மக்கள் இல்லை பக்தர்கள்லாம் குளிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கா காலங்காலமாகவே இந்த ஒரு முறையை பின்பற்றிட்டு வராங்க. ஏன்னா நாகசாதுக்கள்ன்றவங்க வந்து அந்த ஆன்மீகத்தோடும் அந்த இறை பக்தியோடும் கலந்தவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவங்களோட தோற்றம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த சூலாயுதம் இதை கையில் சூலாயுதம் வச்சுக்கிட்டு, துணி எதுவும் போடாமல் அரைகுறையாக இருந்துக்கிட்டு, உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருநீறு பூசிக்கிட்டு, அகோரத்தனமாக முடி விட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் மந்திரம் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து முக்கால்வாசி கூட்டம், அதாவது ninety five percentage of peoples வந்து போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய கூட்டம் ஃபுல்லாகவே அந்த மடம் சொல்லக்கூடிய முக்கியமான ஆன்மீக தலங்களில் தான் இருப்பாங்க. அது மெயினாக இமயமலை அங்கே தான் இருப்பாங்க இவங்க. இந்த மாதிரி விழாக்கள் டைமில் மட்டும்தான் வருவாங்க. சில பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த காசி, பிரயாக்ராஜ், அப்புறம் இந்த உஜ்ஜயினி போன்ற இடங்களில் வந்து சில பேர் மட்டும்தான் அங்கே அங்கே ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அங்கே அவங்க தவம் பண்ணுவாங்க, ஆன்மீக சம்மந்த விஷயங்களில் கலந்துக்குவாங்க. ஆனால் முக்கால்வாசி மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோக்கலில் இருக்க மாட்டாங்க. எல்லாம் இந்த இமயமலைன்ற மாதிரி பகுதி பகுதிகளில் தான் இருப்பாங்க. கும்பமேளாவுக்கு வருவாங்க, குளிப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் அந்த ஆன்மீக நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அவங்க பாட்டு கிளம்பி இமயமலைக்கு போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து மற்ற சாதாரண மக்கள் மக்களை விட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறையாக இருக்குது. ஸோ இப்படி தாங்க அவங்க வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாகசாதுக்கள்ன்றவங்க இவங்க தான், அவங்க வாழ்க்கை முறை இப்படி தான் போயிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ஓம் நம சிவாய.